MGR TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். ட்ரம்பு மூத்த பத்திரிகையாளர் திரு மணி இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம். seeman அவர்கள் அரசியல் களத்தில் மிகப்பெரிய நெருக்கடியை திராவிட இயக்கத்தினரால் சந்தித்துக் கொண்டிருக்கிறார். சில காலமாகவே சீமானுடைய அரசியல் சர்ச்சைக்குள்ளாகி வருது. என்ன காரணம்னு நினைக்கிறீங்க இதுக்கு?
என்ன காரணம் நீங்கள் அவரை தான் போய் கேட்கணும். அவருக்கு வழக்கமாக இருக்கக்கூடிய ஒரு கருத்துக்கு மாற்றாக ஒரு கருத்தை முன்வைக்கிறார். அது பேசப்படும் பொருளாகிறது. இன்றைக்கு புனித பிம்பங்களாக கருதப்படுபவை தாக்குதலுக்கு உள்ளாகும் பொழுது இத்தகைய அரசியல் வருவது என்பதும் இத்தகைய போராட்டங்கள் எழுவது என்பதும் இயல்பான ஒன்று தான். அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு அவர் பேசுபடு பொருளாக இருக்கிற, யாரும் தொடாத, 60 ஆண்டுகளாக யாரும் வலதுசாரிகளை தவிர வேறு யாரும் தொடாத, வலதுசாரி அல்லாத ஒரு கட்சியினர் யாருமே செய்யாத ஒரு காரியத்தை செய்திருக்கிறார். periyar என்ற அந்த ஒரு தலைவரை பற்றி, மறைந்த தலைவரை பற்றி இன்றைக்கு அவர் கேள்விகளை எழுப்ப ஆரம்பித்திருக்கிறார். அது இன்றைக்கு பேசப்படும் பொருளாக ஆகியிருக்கிறது. இப்போ மற்றபடி வந்து இது ஒன்றை மட்டுமே வச்சு அவரால் அரசியல் பண்ண முடியுமா? நீண்ட காலத்துக்கு இதெல்லாம் அரசியலுக்கு உதவுமானா? அதெல்லாம் வந்து முக்கியமான கேள்விகள். அதற்கெல்லாம் வாய்ப்புகள் குறைவு என்று தான் நான் பார்க்கிறேன். இது ஒரு ஒன் டைம் அஜெண்டாவாக கொஞ்ச காலத்துக்கு இருக்கலாமே ஒழிய, இதை தாண்டி அவருடைய அரசியல் போகாத பட்சத்தில் அவர் மக்கள் மன்றத்தில் தனிமைப்பட்டு போவார்.
தொடர்ந்து அவருடைய நிலைப்பாடுகள்ல மாற்றம் இருந்துகிட்டே இருக்கு. அதை கவனிக்கிறீங்களா?
என்ன மாதிரி மாற்றம் சொல்லுங்கள்?
periyar ஒரு காலத்துல வலிமையாக ஆதரித்தவர் seeman.
கரெக்ட். 10 ஆண்டுகளுக்கு முன்பு.
இல்ல 2 வருஷத்துக்கு முன்னாடியும் மாலை போட்டிருக்கு.
கரெக்ட். இப்போ கூட நான் உங்களுக்கு ஒரு விஷயத்தை நான் சொல்கிறேன். நான் இப்போ இந்த பிரச்சனை வந்தது இல்லையா, periyar வந்து செக்ஸ் பற்றி சொன்னதாக அவர் சொன்ன ஒரு கருத்து இருக்கு இல்லையா, அந்த கருத்தை தெரிவிப்பதற்கு ஒரு 4-5 நாட்களுக்கு முன்பு உங்களுக்கு நினைவு இருக்கும், எனக்கு அவர் ஒரு பேட்டி கொடுத்தார். உங்களுக்கு தெரியும், பிஹைண்ட் ரூட்ஸ் சேனலில் கொடுக்கப்பட்ட பேட்டி. அந்த பேட்டியில் நீங்கள் பார்த்தீங்கன்னா, நான் அவரிடம் என்ன சொல்லப்போனால் என்னுடைய அந்த 1.5 மணி நேர பேட்டியில் வந்து முக்கியமான ஒரு கேள்வியாக இருந்தது அதுதான், periyar பற்றி உங்களுடைய பார்வை என்ன? நீங்கள் அந்த பதிலை இப்போ போய் பார்த்தீங்கன்னா இணையத்தில் பிஹைண்ட் ரூட்ஸ் சேனலில் இருக்குது. அதில் போய் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெளிவாக தெரியும். அதில் ரொம்ப பேலன்ஸ்டாக சமநிலையோடு அவர் பேசியிருப்பார். periyar ஒரு சமூக சீர்திருத்தவாதி, பெண் விடுதலைக்காக போராடியவர், ஒரு முன்னோடியாக நாங்கள் பார்க்கிறோம். ஆனால் எல்லாவற்றுக்கும் periyar தான் காரணம் என்று சொல்லுவதை ஏற்றுக்கொள்ள முடியாது. பெரியாரும் ஒரு காரணம் நம்முடைய வளர்ச்சிக்கு என்பதை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். அவரை சமூக சீர்திருத்தவாதியாக ஏற்றுக்கொள்கிறோம். ஆனால் periyar மட்டுமே எல்லாம் செய்தார் என்று எல்லாவற்றுக்கும் பெரியாரை மட்டுமே காரணம் காண்பிப்பதும் மற்றவருடைய பங்களிப்பை மறுப்பதையும் நாங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை அப்படின்னு. அப்புறம் அடுத்த ஒரு கேள்வி கேட்ப, நீங்கள் சர்வரோக நிவாரணியாக பெரியாரை என்று முன்வைப்பதை ஏற்றுக்கொள்கிறீர்களா, எதிர்க்கிறார்கள்? நிச்சயமாக எதிர்க்கிறோம். அதைத்தான் நான் சொல்லுகிறேன் உங்களிடம். அவர் சொன்ன வார்த்தை, periyar என்பவர் அவர் ஒரு சமூக சீர்திருத்தவாதி, பெண் விடுதலைக்கு போராடியவர், ஒரு முன்னோடியாக நாங்கள் அவரை பார்க்கிறோம். ஆனால் எல்லாவற்றுக்கும் பெரியாரை மட்டுமே காரணம் காட்டுவதும் எல்லா வளர்ச்சிக்கும் எல்லா முன்னேற்றங்களுக்கும் periyar தான் காரணம் என்பதும் மற்றவர்களுடைய பங்களிப்பை முற்றிலும் நிராகரிப்பதும் நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாதவை. சர்வரோக நிவாரணியாக, அதாவது எல்லா பிரச்சனைக்கும் periyar ஒருவர் தான் தீர்வு என்று சொல்வதை நாங்கள் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. இது ரொம்ப பேலன்ஸ்டான பதில். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த பதில், இந்த கேள்வி பதில், இது வந்து கிட்டத்தட்ட ஒரு வார காலத்துக்குள்ள, அது ஒரு ரெக்கார்டட் ப்ரோக்ராம். அது ரெக்கார்டாகி ஒலிபரப்புனதுலேருந்து நீங்கள் அளவுகோலாக வச்சிங்கன்னா ஒரு 4 நாள் பொறுத்து, 4-5 நாள் பொறுத்து, ஒரு வாரத்து லெஸ் தென் அ வீக் வந்து அவர் இந்த கருத்தை சொல்கிறார். இன்ஃபேக்ட் எனக்கே அது ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. ஏன்னா எங்கிட்ட அவர் பேசும்போது சொன்னது வந்து ரொம்ப பேலன்ஸ்டான ஒரு வியூ.
ம்.
இன்ஃபேக்ட் அது வந்து முழுவதும் நான் அதை வந்து சீமானோட கருத்தை ஏற்றுக்கொள்கிறேன். பெரியார் ஒரு சமூக சீர்திருத்தவாதி.
ம்.
பெரியாரும் 20ஆம் நூற்றாண்டின் முக்கியமான ஒரு தலைவர்களில் ஒருவர், ஆளுமைகளில் ஒருவர்.
ம்.
குறைகள் ஆயிரம் இருந்தாலும் அவர் வந்து நிச்சயமாக வந்து மாநிலத்தின் வளர்ச்சிக்கும் பெண்களின் முன்னேற்றத்திற்கும் ஜாதிகள் ஒழிப்பிற்கும் தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட, குறிப்பாக பிற்படுத்தப்பட்ட மக்களின் விடுதலைக்கும் போராடிய ஒரு தலைவர்களில் ஒருவர், ஆயிரம் குறைகள் இருந்தாலும் என்பது என்னுடைய கருத்து. கிட்டத்தட்ட அதே கருத்தை தான் சீமானும் தெரிவித்தார். ஆனால் எல்லா பிரச்சனைக்கும் பெரியாரை கொண்டு போய் சொல்யூஷனாக தீர்வாக வைக்கிறதும், சர்வரோக நிவாரணியாக வைக்கிறதும், மற்றவங்களோட பங்களிப்பை முழுவதும் இருட்டடிப்பு செய்வது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாதது என்ற கருத்து தான் என்னுடைய கருத்தும். ஆக்சுவலாக அதைத்தான் அவர் எதிரொலித்திருந்தார், அவருடைய கருத்தும் அதுதான்.
ம். ம்.
ஆனால் அந்த 4-5 நாள் பொறுத்து அவர் பேசும்பொழுது பெரியார் சொன்னதாக அவர் சொல்லக்கூடிய ஒரு கருத்திற்கு, அந்த செக்ஸ் பற்றிய கருத்திற்கான ஆதாரத்தை, நேரடி ஆதாரத்தை அவர் இதுவரையில் காட்டவில்லை. அதை அவர் தான் காட்டணும். அது வழக்குகள் நீதிமன்றத்தில் இருக்குது. ஆகவே இனிமேல் நீதிமன்றத்துக்கும் அவருக்குமான பிரச்சனை அது. அப்படித்தான் நான் பார்க்கிறேன். அதை தவிர அந்த செக்ஸ் குறித்த அவருடைய பெரியார் பார்வை குறித்த தவிர மற்ற எல்லா விஷயங்களையும் அவர் சொன்னது பெரியார் சொன்ன விஷயங்கள் தான் பொதுவெளியில் இருக்குது. அதை யாருமே டிஸ்பியூட் பண்ணல. இன்னைக்கு சீமானுக்கு எதிராக கச்சை கட்டி கொண்டு களத்தில் நிற்கக்கூடிய, கண்டனம் தெரிவிக்கக்கூடிய
இல்ல, அவர் எப்படி நிறுத்துறாருன்னா தமிழின விரோதி, தமிழினத்திற்கே துரோகி அப்படின்ற பார்வையில அவர் நிறுத்துறார்.
அதற்காக அவர் சகிக்கக்கூடிய வாதங்கள் எல்லாமே, அந்த ஆதாரங்கள் எல்லாமே ஒதுக்கி தள்ள முடியாத ஆதாரங்கள். அதை ரெண்டு பார்வையில் நீங்கள் பார்க்கலாம். உங்களுக்கு பிடிச்ச பார்வையில் நீங்கள் பார்க்கலாம், வேணான்ற பார்வையிலையும் பார்க்கலாம். அதனால தான் நான் சொன்னேன், அந்த செக்ஸ் குறித்த பெரியாரின் அந்த கருத்துக்கு அந்த ஒரு விஷயத்தை தவிர மற்ற எல்லா விஷயங்களும் பெரியார் எழுதிய எழுத்துக்கள், பெரியார் பேசிய பேச்சுக்களில் இருந்தாலும் அவர் எடுத்து வைக்கிறார்.
ம்.
அவர் தமிழின விரோதி என்று சொல்வது அது அவருடைய கருத்து. தமிழை காட்டுமிராண்டி பாஷை என்று அவர் சொன்னார். இவையெல்லாம் வந்து பொதுவெளியில் இருக்கக்கூடியவை. முஸ்லிம்களை பற்றி அவர் சொன்ன வார்த்தை 1962 பொதுவெளியில் இருக்கக்கூடிய விஷயங்கள். அதே போல் வந்து 1965 ஹிந்தி எதிர்ப்பு போராட்டத்தின் போது துப்பாக்கி சூட்டில் பலரும் கொல்லப்படும் பொழுது அந்த ஹிந்தி எதிர்ப்பு போராட்டக்காரர்களை கொச்சைப்படுத்தி பெரியார் பேசியது நாடறிந்தது விஷயம். அதில் யாருமே மறுக்க முடியாது. காலி பயல்களை சுட்டுக் கொள்ளுங்கள் என்றெல்லாம் அவர் பேசினார். இன்னும் சொல்ல போனீங்கன்னா 67 தேர்தலில் அவர் வந்து காமராஜருக்கு ஆதரவு தெரிவித்தார். நம்மை ஆதரிக்க வேண்டியது, ஆள வேண்டியது பச்சை தமிழராகிய காமராஜரா காலி பயல்களா என்றெல்லாம் அவர் திமுகவை பார்த்து பேசினார். இன்றைக்கி இருக்க தலைமுறையில் எவ்வளோ பேருக்கு தெரியும், 67 ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது இல்லையா? காங்கிரஸ் போய் பிஜேபி திமுக வந்த அந்த காலகட்டத்தில் அந்த தேர்தலில் அவர் காங்கிரஸை ஆதரித்தார். இன்னும் சொல்ல போனீங்கன்னா எந்த அளவுக்கு முரண்பாடுகளின் ஒரு மூட்டையாக அவர் பெரியார் இருந்தார்னு பார்த்தீங்கன்னா, தனித்தமிழ்நாடை அவர் கோருகிறார், தமிழ்நாடு தமிழருக்கு என்று பேசுகிறார், இந்திய அரசியலமைப்பு சாசனத்தை ஏற்க மறுக்கிறார், சுதந்திர தினத்தை துக்க நாளாக அனுஷ்டிக்கிறார். ஆனால் 67 தேர்தலில் தனித்தமிழ்நாடு கேட்கக்கூடிய அதே பெரியார் இந்தியாவின் இறையாண்மை ஏற்றுக்கொள்ள முடியாத மறுக்கிற பெரியார், தமிழ்நாடு தமிழருக்கே என்று சொல்லக்கூடிய பெரியார், திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆதரிக்காமல் காங்கிரஸ் கட்சியை இப்போ காமராஜரை ஆதரிக்கிறார். பச்சை தமிழராகிய காமராஜருக்கு வாக்களிங்கள் என்று கேட்கிறார் 67 தேர்தலில். வெற்றி பெற்ற பிறகுதான் திமுக அவரிடம் போய் சரணடைகிறது, இந்த ஆட்சியை அவருக்கு சமர்ப்பணம் என்கிறார்கள். 67ல் ராஜாஜி திமுகவை ஆதரிக்கிறார், பெரியார் காங்கிரஸ் ஆதரிக்கிறார். அதன் பிறகு 7 ஆண்டுகள் அவர் உயிரோடு இருந்த வரையில் பார்த்தீங்கன்னா அரசு என்னெல்லாம் செய்கிறதோ அது எல்லா காலகட்டத்திலும் 67, 73 உட்பட அரசுக்கு எதிராக அவர் எப்பொழுதுமே செயல்பட்டதில்லை. இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் 65ல் காவல்துறை துப்பாக்கி சூடில் பலர் கொல்லப்படும் பொழுது காவல்துறையுடைய அத்துமீறலை ஆதரித்த பெரியார், பக்தவச்சலம் கவர்மெண்ட் காங்கிரஸ் கவர்மெண்ட்டோட காட்டுமிராண்டித்தனத்தை, காவல்துறையை ஏவி போராட்டக்காரர்களை சுட்டுக் கொன்றதை ஏற்றுக்கொண்ட பெரியார், ஆதரித்த பெரியார், சுட்டுக்கொள்வது நியாயம் என்று பேசிய பெரியார், 67ல் அண்ணா ஆட்சிக்கு வந்த பிறகு கீழ வெண்மணி போராட்டத்தில் அண்ணாதுரை ஆதரித்தார். அந்த தலித்துகள் 48 பேர் என்னமோ 44 பேர் 46 பேர் எரித்து கொல்லப்பட்டார்கள். அந்த விவகாரத்தில் அவர் கோபால்சாமி நாயுடு என்கிற அந்த பண்ணையாரை ஆதரவாக நிற்கிறார். கூலி உயர்வு கேட்டு போராடி அதில் கொல்லப்பட்டவர்களை அவர் குற்றம் சுமத்துகிறார். கிடைக்கிற காலனா அரையனா வச்சுக்கிட்டு கஞ்சி குழிச்சு அதுக்குள்ள வாழ கற்றுக்கணும், நீ போராட்டம்லாம் பண்ணக்கூடாதுன்றாரு. அண்ணாவை ஆதரித்தவர். ஸோ ஆட்சியில யார் இருந்தாலும் அவர்களை ஆதரிக்கக்கூடியவர். இந்த முரண்பாடுகளை எல்லாம் தான் சீமான் பேச ஆரம்பித்திருக்கிறார். என்னை பொறுத்தவரையில் ஒரு இந்த விவாதத்தை நான்
இல்ல, நீங்க சொல்ற மாதிரி முரண்பாடுகள் ஒரு பக்கம் இருக்குன்னு வச்சுங்களேன். முரண்பாடுகளுக்கும் அவர் செய்த சமூக பங்களிப்புகளுக்குமான அந்த ஒரு பெரிய டிஃபரன்ஸ் இருக்குல்ல, அவர் ஆனா டோட்டலா எதிரின்ற அந்த ஒரு ஸ்டாண்ட்ல நிறுத்துறாரு.
அது தவறு, அது தவறு. அவரை டோட்டலாக எதிரி என்ற நிலையில் சீமான் கொண்டு போய் நிறுத்துவது தவறு. அதில் எனக்கு உடன்பாடு இல்லை.
ம். ம்.
ஆனால் நீங்கள் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். இது வந்து ஒரு ஜனநாயக நாடு, கருத்துரிமை இங்கே இருக்கிறது.
ம். இல்ல, கருத்துரிமை சீமான் அப்பையில இருந்து எதிர்த்துட்டு வந்ததா பிரச்சனை இல்ல.
எல்லாருக்கும்
2 வருஷத்துக்கு முன்னாடி அவரை
ஏன் மாறக்கூடாது? ஏன் 2 வருஷம் இல்லைங்க, 2 நாளைக்கு முன்னால் நான் தான் சொன்னேன், எனக்கு கொடுத்த பேட்டியிலே சொல்கிறேன், பெயிண்டூட்ஸில் எனக்கு கொடுத்த பேட்டியிலே அவருடைய பேலன்ஸ்டு வியூ தான்.
இல்ல, இதன் மூலமாக அவர் என்ன அரசியல் செய்ய விரும்புகிறார்?
அது அவரை தான் நீங்கள் கேட்கணும். நான் சொல்ல வர பாயிண்ட்டை நீங்கள் கொஞ்சம் உன்னிப்பாக கவனிக்கணும். பெரியார் விஷயத்தில் எல்லாருக்கும் ஒரே கருத்து இருக்கணும் நீங்கள் எதிர்பார்ப்பது சர்வாதிகாரத்தனமானது. பெரியார் விஷயத்தில் உங்களுக்கு ஒரு கருத்து இருக்கும், எனக்கு ஒரு கருத்து இருக்கும், சீமானுக்கு ஒரு கருத்து இருக்கும்.
இல்ல, மாற்று கருத்து இல்ல. பாஜகவினர் இன்னும் கடுமையா எதிர்க்கிறாங்க.
எஸ்,
மாற்று கருத்து இல்ல. அவங்க வேறில இருந்தே எதிர்க்கிறாங்க.
சரி.
பல காலமா எதிர்க்க, ஆண்டாண்டு காலமா எதிர்க்கிறாங்க. சீமான் அவர்கள் ஒரு அரசியல் கட்சி தலைவராக தமிழ்நாட்டுல ஒரு மாநில கட்சியா இருக்கு, அதனுடைய தலைவர் பட்டுன்னு மாறுறாரு, நிலை மாறுறாரு.
இல்லைங்க, இது வந்துங்க மாற்றம் ஒன்றே மாறாததுங்க. கல்லு தாங்க மாறாமல் இருக்கும். ஒரு மனிதனோட மாற்றத்தை நீங்கள் வந்து நீ ஏன் நேற்று அப்படி பேசணும், இன்னைக்கு எப்படி பேசணும் நீங்கள் கேட்க முடியாது.
சார், எல்லாரும் தேர்தல் கூட்டணியில சமரசம் செய்வாங்க சார், கொள்கையில சமரசம் செய்ய மாட்டாங்க.
நான் ஒன்று சொல்கிறேன், இப்போ இதை இப்படி வந்து நான் டிஃபெண்ட் பண்ணுறேன்னு நினைக்காதீங்க. அதாவது வந்து தேர்தலில் வாக்கு வங்கி அரசியலுக்காக அவர் அப்படி பண்ணியிருந்தாருனா கூட நீங்கள் அதை நீங்கள் வந்து கேள்வி கேட்கலாம். இன்னும் சொல்லப்போனால் எங்கள் பெரியார் என்பது ஒரு புனித பசுங்க. பெரியாரை வந்து தொடவே எல்லாரும் பயப்படுறாங்க. எக்ஸப்ட் பிஜேபி, வேற யார் பெரியாரை தொட்டிருக்கா? பிஜேபிக்குள்ளேயே கூட ஒரு செக்ஷன் தான் பெரியாரை தொடும், நீங்கள் பார்த்துருப்பீங்க.
எல்முருகன்லாம் கூட தந்தை பெரியார்னு தான் சொல்லுவார்,
ஓப்பனாக சொன்னால் நான் பிராமின்ஸ், பிஜேபிக்குள்ளே இருக்க நான் பிராமின்ஸ் பெரியாரை தொட மாட்டாங்க. சொன்னாலும் தந்தை பெரியார்னு பேசுவாங்க, பெரியார் தான் சொல்லுவாங்க. அங்கே இருக்கக்கூடிய பிராமின் லீடர்ஸ் தான் ஈவேரான்வாங்க.
ஈவேரான்னு சொல்லுவார்.
இன்ன வரைக்கும் சீமான் பெரியார் தான் சொல்றார், ஈவேரான்னு சொல்லலை. நீங்கள் அதையும் கவனிக்கணும். நீங்கள் பிடிக்குதோ பிடிக்கலையோ பெரியாரோட கான்ட்ரிபியூஷனை யாருமே மறுக்க முடியாதுங்க. ஆனால் சர்வரோக நிவாரணியாக கொண்டு வந்து எல்லாத்துக்குமே பெரியார் தான் காரணம்னு பண்ணதோட விளைவு தான் இன்னைக்கு இங்கே வந்து நிற்குது. கலைஞர் ஆட்சியில் இல்லாத பிரச்சனை ஏன் ஸ்டாலின் ஆட்சியில் வருது? பெரியாரை தவிர்த்து வேறு சமூக சீர்திருத்தவாதிகள் இங்கே கிடையாதா? பெரியார் வந்த பிறகு தான் நாம் வந்து நாகரிகமாக ஆடை உடுத்த ஆரம்பித்தோமா? பெரியார் வந்த பிறகு தான் இங்கே எல்லாமே வந்ததா? பெண் கல்வி வந்ததா? அதுக்கு முன்னால் நம்மலாம் காட்டு மிராண்டியாக சுற்றி இருந்தோமா?
ம். ம்.
பல்லு கூட தேய்க்காம ஆடைகளின்றி
ம்.
நாம் தெருக்களில் சுற்றி கொண்டிருந்தோமா? காட்டு மிராண்டிகளாக சுற்றி கொண்டிருந்தோமா? அந்த அளவுக்கு தானே இங்கே பிரச்சாரம் போச்சு.
இல்ல, அப்படியாக இப்ப திமுக எல்லா தலைவர்களையும் அவங்க கௌரவப்படுத்துறாங்க.
எங்க கௌரவப்படுத்துறாங்க கேளுங்க.
விபி சிங் வரைக்கும் செலவச்சாங்க.
கலைஞர் காலத்தில் வராத விமர்சனம் பெரியார் ஸ்டாலின் காலத்தில் பெரியார் மீது வந்ததற்கான காரணம் பெரியாரை இவர்கள் அதிகப்படியாக கொண்டு வந்து மேலே வைத்தது. பாருங்க, அளவுக்கு அதிகமானால் அமிழ்தும் நஞ்சு. இன்னொன்று, பெரியார்ன்றது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, காம்ப்ளிகேட்டட் சப்ஜெக்ட், அது ஒரு சிக்கலான விஷயம். கலைஞர் அதை ஊறுகாய் மாதிரி தொட்டுக்கிட்டார், ஸ்டாலின் சந்தனமாக எடுத்து பூசிக்கிட்டார். அதோட விளைவு தான் இது. இன்னொன்று தெரிஞ்சுக்கோங்க, நீங்கள் வாக்கு வங்கி அரசில் இருக்கக்கூடிய கட்சிகள் பெரியாரை ஒரு கட்டத்துக்கு மேலே தூக்கி பிடிப்பது என்பது சிக்கலானது. ஏன் முதல்ல திமுகன்ற ஒரு கட்சி உருவாச்சு அதை பேசுங்களேன். திகாலேருந்து 49ல் திமுகன்ற ஒரு கட்சி ஏன் உருவாச்சு?
அண்ணா எதிர்த்தார், பெரியார்.
அண்ணா, கலைஞர் எல்லாரும் எதிர்த்தாங்க. என்ன இஷ்யூஸ்ல வந்தாங்க? இன்னைக்கு எந்த காரணங்களுக்காக பெரியாரை சீமான் விமர்சிக்கிறாரோ இவற்றையெல்லாம் சொல்லி அண்ணாவும் கலைஞரும் இவரை விமர்சித்திருக்கிறார்கள். இன்னும் சொல்லப்போனால் பெரியாரை வந்து தேசிய பாதுகாப்பு சட்டத்திலேயே நீங்கள் கைது பண்ணலைன்னு கலைஞர் சட்டமன்றத்தில் 66ல் பேசுறாரு. அண்ணாவும் பெரியாரும் ஒருவர் மீது ஒருவர் சேற்றை வாரி இறைத்துக் கொண்டது போல மற்றவர்கள் யாரும் அவர்கள் இருவர் மீதும் இன்றும் செய்யவில்லை, அன்றும் செய்யவில்லை. இன்னைக்கு எந்த விமர்சனங்களை எல்லாம் பெரியார் மீது, இன்னும் சொல்ல போனால் பல விஷயங்கள்ல பிஜேபியில் இருக்கவங்க பெரியார் மீது வைக்கக்கூடிய விமர்சனங்களை 49, 67 காலகட்டத்தில் திமுக இருந்தவங்க கிட்டத்தட்ட அத்தனை பேரும், குறிப்பாக எல்லா பெரிய தலைவர்களும் பெரியார் மீது வைத்தார்கள். அவர் மணியம்மையை திருமணம் செய்து கொண்டதிலிருந்து, செக்ஸ் குறித்த அவருடைய பார்வையிலிருந்து, மொழி குறித்த அவருடைய பார்வையிலிருந்து, தனித்தமிழ்நாடு குறித்த அவருடைய பார்வையிலிருந்து பல விஷயங்கள்ல பெரியார் மீது இன்றைக்கு ஒவ்வொன்றாக வைக்கப்பட்டு கொண்டிருக்கிற பிஜேபி உள்ளே இருக்கவங்க சீமான் இப்போ ஆரம்பிச்சிருக்காரு. ஒரு நிமிஷம் முடிச்சிடும்.
ம்.
இது இந்த எல்லா குற்றச்சாட்டுகளும் அன்னைக்கு திமுக அவர் மீது வைத்தது. இன்னைக்கு 50 வருஷம் பொறுத்து அது 60 வருஷம் பொறுத்து மறுபடியும் அது கிளம்புது.
ம்.
கிளம்புறதுக்கு காரணம் திமுகவும் ஸ்டாலின் அரசும்.
ம்.
நீங்க ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்களேன், இது கலைஞர் காலத்தில் வராத சிக்கல் ஏன் ஸ்டாலினுக்கு வருது? ஆட்சிக்கு வந்தோடனே திராவிடன் ஸ்டாக்குன்னு ஆரம்பிச்சிங்க, பெரியார் பெரியார் பெரியார்னீங்க. ஆனால் நடைமுறையில் நேரெதிராக இருந்தீங்க. நீங்கள் பெரியார் பெரியார் பெரியார்னு சொல்லிட்டு உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் கோயில்களுக்கு போகிறாங்க, உங்கள் வீட்டு பெண்கள் கோயில்களுக்கு போகிறாங்க, தப்புன்னு நான் சொல்லலை. ஆனால் இன்னொரு பக்கம் நீங்கள் பெரியார் பெரியார் பெரியார்னு வார்த்தைக்கு 300 தூரம் சொல்கிறீங்க, மூச்சுக்கு 300 தூரம் சொல்கிறீங்க. கலைஞர் காலத்துலேயும் அவருடைய வீட்டு பெண்கள் வந்து கோயில்களுக்கு போனாங்க. அன்னைக்கு கிடைக்காத ஊடக வெளிச்சம் இப்போ கிடைக்குது. ஒன்று. ரெண்டாவது, முருகன் மாநாடு மலர முருகனுக்கு மாநாடு நடத்துறீங்க.
கலைஞரோ ஜெயலலிதாவோ, ஜெயலலிதா பக்திமான் என்று தன்னை வெளிப்படையாக அறிவித்துக் கொண்ட ஜெயலலிதா, கலைஞர் நாத்திகராக சொல்லிக் கொண்டார். ஜெயலலிதா தன்னை ஒரு பிலீவராக தான் சொன்னாங்க. ஜெயலலிதா செய்யாத, எம்ஜிஆர் செய்யாத, எடப்பாடி செய்யாத காரியத்தை ஸ்டாலின் செய்தார். இது அப்பட்டமாக மதத்தை அரசியலில் கலக்கிறது. கடவுள் நம்பிக்கை உள்ளவன், கடவுள் நம்பிக்கை இல்லாதவன், பெரியாரை ஏற்றுக்கிறவன், பெரியாரை ஏற்றுக்காதவன், அத்தனை பேருமே அதை எதை ஏற்றுக்க மாட்டான். எது? முருகர் மாநாடு நடத்துனது. அப்பட்டமாக போய் அரசியலை மதத்தை நீ கலக்கிற. இந்து சமய அறநிலையத்துறையோட வேலை வந்து கோயில்களை பராமரிக்கிறது, முருகன் மாநாடு நடத்துறதுல. இது எவ்வளவு பெரிய ஒரு மோசடி. அதை செஞ்சீங்க. மாநாடு மலரை பிடிச்சிட்டு கையில் நின்னீங்க. இது வந்து என் கட்சியில் இந்துக்கள் தான் அதிகம்னு விகடனுக்கு பேட்டியை கொடுக்குறார் ஸ்டாலின். வேலை கையில் பிடிச்சி திருத்தணியில் நின்னது யாரு? ஸ்டாலின். அப்போ ஒரு பக்கம் பெரியாரும் இன்னொரு பக்கம் நடைமுறையில் அதற்கு நேர் எதிராக இருக்கும்போது
அதை கண்டிக்கலாம், அதை கண்டிக்கலாம்.
கேளுங்க, முடிச்சிடுறேன். இன்னைக்கு பெரியார் மீது தமிழ்நாட்டில் வரக்கூடிய விமர்சனம் திமுக மேலே இருக்க விமர்சனம். அது திமுக மேலே இருக்க கோபம் பெரியார் பக்கம் திரும்பி இருக்கு.
ம்.
அதற்கு சீமான் ஒரு வடிகாலாக இருந்திருக்கிறார். சீமான் அதை சீவி விட்டார்.
ம். இல்ல, அது பெரியாருக்கு எதிரான செயல்களை செய்யறீங்களே அப்படின்னு திமுகவை விமர்சிக்கிறதுக்கு வேற.
அப்படித்தான் அதை பார்க்கிறார்.
இன்றைக்கு மதவாத சக்திகள் உள்ள நுழையிறாங்க, அவங்க இப்படி எல்லாம் செய்யறாங்க அப்படின்னு சொல்லி மதவாத சக்திகளை எதிர்க்க வேண்டிய அரசியல் இப்போ தேவைப்படுதா? பெரியார் எதிர்ப்பு இப்ப தேவைப்படுதா?
இல்லைங்க, நீங்கள் பெரியாரை தானே குறியீடாக வச்சுட்டு இருக்கும்போது அதை அடிக்கிறார் அவர் முதல்ல. நான் இன்னொன்று சொல்கிறேன், பெரியார் ஒன்றும் விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவர் கிடையாது. பெரியார் சொன்னதை தானே அவர் எடுத்து வைக்கிறார். எக்ஸப்ட் அந்த செக்ஸ் விஷயத்துக்கு அவர் ஆதாரம் கொடுக்கல, ஃபைன். அதை தவிர மற்றபடி சீமான் சொல்றது எல்லாமே பெரியார் பேசினது தானே.
இல்ல, அந்த அரசியல் இப்ப தேவையான்ற.
அது அவரை கேட்கணும். அது யார் முடிவு பண்ணுறது? நீங்கள் முடிவு பண்ணுறதை, நான் முடிவு பண்ணுறது? அது எதுக்கு புனித பசுவா வைக்கிறீங்க? அதெல்லாம் ஆதாரம் இல்லைங்க.
நாட்டுல என்ன பிரச்சனை சார்?
இது கேளுங்க சார். அதாவது அவர் பேசாததை பேசினாருன்றது அந்த ஒரு விஷயம், அந்த செக்ஸ் சம்பந்தமாக அவர் சொன்னதை தவிர்த்து மற்ற அத்தனை விஷயமும் அவர் பேசினது. நீங்கள் அதுக்கு இன்னைக்கு புது புது வியாக்கியானம் கொடுக்குறீங்க. அந்த காலகட்டத்தின் பார்வையில் புரிஞ்சுக்கணும், சர்க்கம்ஸ்டன்சஸ் வச்சு புரிஞ்சுக்கணும்.
திருச்சி பேசப்படுது.
என்னத்தை திரிச்சு பேசப்படுது?
அவர் வேற ஒரு கண்ணோட்டத்துல அதை சொல்லி இருக்கிறாரு.
62ல முஸ்லீம்களை பற்றி அவர் பேசினது இந்த சபையில் பேச முடியாது. அதுக்கு அவர் பேசின ஒரே காரணம் காகிதம் இல்லத்தை போய் திமுகவோட சேர்ந்துக்கிட்டாருன்னு. அவர் எதை வேணா பேசுவார், அதை கேட்டால் இன்னைக்கு நீங்கள் பேசக்கூடாதுன்னு சொல்லுவீங்களா? ஏங்க, அவர் முரண்பாடுகளின் மூட்டைங்க. நீங்கள் எதெல்லாம் இன்னைக்கு தூக்கி பிடிக்கிறீங்களோ அது எல்லாமே வந்து அவர் காலத்தில் அவர் எதிராக இருந்திருக்கார். நான் தான் சொல்ல, 65ல இந்திய எதிர்ப்பு போராட்டம், ஆட்சி மாற்றமே வந்தது. அந்த லிட்ரேச்சர் அடிச்சு பாருங்க. இப்போ நீங்கள் 60 கரெக்டாக 60 வருஷம் ஆகுது. 1965 கரெக்டாக 60 வருஷம். பழைய அந்த லிட்ரேச்சர் எடுத்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ பேர் கொல்லப்பட்டிருக்காங்க. ராஜாஜி இந்திய எதிர்ப்பு போது திமுக ஆதரிக்கிறாரு. 38ல இந்தியை கொண்டு வந்த ராஜாஜி 65ல திமுக பக்கம் நிற்கிறாரு. எத்தனை இளைஞர்கள் கொல்லப்பட்டாங்க போலீஸ் துப்பாக்கி சூடுல. அப்ப அந்த பக்தவச்சலம் கவர்மெண்ட் ஆதரிச்சவர் பெரியார். இதை எப்படி அவர் செய்யறாருன்னா, இந்திய கட்டமைப்பை அவர் மறுதளிக்கிறார். இந்தியான்ற நாட்டை அவர் மறுதளிக்கிறார். தனித்தமிழ்நாடு தான் தான் கோரிக்கை என்று தொடர்ந்து வலியுறுத்துகிறார். தமிழ்நாடு தமிழருக்கே என்று பேசுகிறார். ஆனால் பிரச்சனைகள் என்று வரும்போது ஆளும் தரப்பை ஆதரிக்கிறார். யார் ஆட்சியில் இருந்தாலும் களவாணி தரத்தை இந்த மாதிரியான காரியத்தெல்லாம் அனுமதிக்கக்கூடாது, தெருவில் இறங்கி போராடுறதெல்லாம் சொல்கிறாரு. அரசாங்கத்தோட கெடுபிடியை, அரசாங்கத்தோட எதேச்ச அதிகாரத்தை, அரசாங்கத்தோட காட்டுமிராண்டித்தனத்தை, பக்தவச்சலம் பீரியடில் நடந்த அந்த காட்டுமிராண்டித்தனத்தை, நூற்றுக்கணக்கானவர்கள் கொல்லப்பட்ட அந்த விஷயத்தில் அவர் காங்கிரஸ் பக்கம் நிற்கிறார். 67 தேர்தலில் இந்த துயர சம்பவங்களுக்கு பிறகு, பலரும் கொல்லப்பட்ட இந்த துயர சம்பவங்களுக்கு பிறகு காமராஜர் ஆதரிக்கிறார். ஒன்று. ரெண்டாவது, இந்த மாதிரி பல உதாரணங்கள், நான் ரொம்ப முக்கியமான உதாரணங்களை சொல்கிறேன். கீழ்வெண்மணி ஒரு கவர்மெண்ட் மாறிடுது, ஆட்சி மாற்றம், ஆட்சியை கொண்டு போய் அவர் காலடியில் இவங்க சமர்ப்பிக்கிறாங்க. 68ல் கீழவெண்மணி சம்பவம், அதில் அவர் அண்ணாவை ஆதரிக்கிறார். ஆகவே நீங்கள் இந்த மாதிரியான விஷயங்களை வந்து அடுக்கிக் கொண்டே போகலாம். நீங்கள் இதை வந்து அது இன்னைக்கு இப்போ நீங்கள் என்ன சொல்றீங்க, உங்கள் கோல் போஸ்ட்டை நீங்கள் மாற்றுறீங்க. முதல்ல அவர் சொல்லலை நீங்கள், அப்புறம் அவர் சொன்ன விஷயங்களை அடுக்கடுக்காக உங்கள் முன்னால் வரிசை கட்டி பரேடு பண்ணும்போது சரி அதை சொல்ல வேண்டிய அவசியம் இன்னைக்கு என்ன வந்துன்றீங்க? ஏன் இந்த மாற்றம்? ஏன் சொல்லக்கூடாது? நீ தானே தூக்கி பிடிச்ச. இப்போ புரியுதா பிரச்சனை எங்கன்னு? கலைஞர் ஏன் இதை செய்யலை? இது தெரியும், Periyar is a complicated subject. அதை நீங்கள் கையை வச்சிங்கன்னா சுற்றும் உங்களை.
ஆசிரியர் வீரமணி அவர்கள் பேசாமல் இருப்பதற்கும் இது ஒரு காரணம்.
அது அவர் தான் போய் கேட்கணும். அது அவர் சொன்ன மாதிரி சீமான் ஒரு பாயிண்ட் கரெக்டாக சொன்னார் எனக்கு. அது ஹோல்சேல் வியாபாரி சைலண்ட்டாக இருக்கார், ரீட்டைலர்ஸ்லாம் குதிக்கிறாங்க. ஏன் ஹோல்சேல் வியாபாரி அமைதியாக இருக்கார்?
ம்.
இன்றைக்கி இவ்வளோ தூரம் வந்துடுச்சுல்ல, பேச வேண்டியதானே?
ம்.
அந்த பிம்பத்தை எதுக்கு வந்து நீ வந்து தொடர்ந்து தக்க வச்சுக்கிட்டே இருக்க? புனித பசங்க எதுவுமே கிடையாது, எல்லாமே இன்னைக்கு விமர்சனத்துக்குள்ளாகுது.
ம்.
கருத்து, அதாவது அவர் பேசிய விஷயங்களின் அடிப்படையில் தானே சீமான் ஒரு வாதத்தை முன்வைக்கிறார். சீமானுக்கு உள்நோக்கம் இருக்கலாம், மறுக்கல. ஆனால் அவர் கிளப்பி இருக்க பிரச்சனைகள் என்ன? பேசுங்க, let there be a debate. நாடு பூரா, தமிழ்நாடு பூரா விவாதிக்கட்டுமே.
ம். இல்ல, நீங்க தான் நிறைய பேர் நேர்காணல்கள் சொன்னீங்க. இப்ப ஆளுநர் விவகாரத்துல வர்றப்ப கூட எது முக்கியமான பிரச்சனை, யார் அந்த சார் அப்படின்ற ஒரு பிரச்சனை ஓடிட்டு இருக்கு, அதை திசை திருப்புறாங்க, ஆளுநர் இது தேவையில்லை.
கரெக்ட் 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 கரெக்டுங்க, கரெக்டுங்க.
நீங்க இப்ப நாட்டுல எவ்வளவு பிரச்சனை ஓடிட்டு இருக்கு.
இதை இருங்க நான் சொல்கிறேங்க. நீங்கள் அது பின்னால் ஒளிஞ்சுக்கணும் எல்லா அட்டுழியத்தையும் பண்ணுறீங்கல்ல. நான் இன்னொன்று சொல்கிறேன் மார்ஷல், ஓகே, பெரியார் பெரியார் பெரியார்னு ஸ்டாலின் தூக்கி பிடிச்சாரு, கலைஞர் வந்து ஊர்காவாக தொட்டுக்கிட்டாரு, ஸ்டாலின் சந்தனமாக எடுத்து பூசிக்கிட்டார் நான் சொல்கிறேன், ஃபைன். அப்படி பூசிக்கிட்டீங்க, அந்த சந்தனத்துக்கு விசுவாசமாக இருந்தீங்களா? இந்த முரண்பாடு வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத முரண்பாடு. நீங்கள் வந்து பெரியார் பெரியார் பெரியார்ன்றீங்க, ஃபைன், அது உங்கள் உரிமை பேசுகிறீங்க. குறைஞ்சபட்ச நேர்மை இருக்கணும்ல. அப்போ அதுக்கு ஏற்ற மாதிரி வாழ்ந்தீங்களா? அரசு எந்திரம் போய் வந்து ஒரு மத நிகழ்ச்சியை நடத்துது, இதை விட அயோக்கியத்தனம் எதாவது இருக்க முடியுமா? நான் வந்து தனிப்பட்ட முறையில் அவங்க குடும்ப பெண்கள் கோயிலுக்கு போகிறதெல்லாம் கூட நான் சொல்லலை, அது பர்சனல் மேட்டர், ஃபைன். அதுக்கு கலைஞர் பீரியடில் அவங்க போனப்போ கிடைக்காத ஊடக வெளிச்சம் இப்போ கிடைக்குது, அது கூட விட்டுருங்க, அதெல்லாம் வேணாம் நமக்கு, அது பர்சனல் இஷ்யூஸ்.
பொலிட்டிக்கல் இஷ்யூஸை மட்டும் பேசுவோம். ஒரு அரசாங்கம் போய் ஒரு ஒரு இன்னைக்கு நாடு உங்கள் ஆர்குமெண்ட் படியே வர இன்னைக்கு இந்துத்துவா இந்தியாவே கபலீகரம் பண்ணி கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டுக்குள்ளேயும் மெல்ல மெல்ல புற்று வைத்து கொண்டிருக்கிறது. மறந்துடாதீங்க. மெல்ல மெல்ல இந்துத்துவா பிஜேபி இங்கே வளர்ந்துகிட்டு இருக்குது. இதை உணர மறுப்பவர்கள் முட்டாள்கள். இந்த கட்டத்தில் நீ போய் வந்து முருகனுக்கு விழா நடத்துகிற, கவர்மெண்ட் நடத்துது. இந்து சமய அறநிலையத்துறையோட வேலை அதுவா? இது யாரு கொடுக்குற மெசேஜ்? பிஜேபிக்கும் இந்துத்துவாக்கும் நீ கொடுக்குற மெசேஜ், இதை பார், நான் இந்து எதிரி இல்லை, நானும் உன் ஆள் தான், ராமர் வேணாம் எனக்கு முருகர் வேணுன்ற மாதிரியான அயோக்கியத்தனமான அரசியல் ஏதாவது இருக்க முடியுமா? ஒரு கவர்மெண்ட் பண்ணுதுங்க. யோசிச்சு பாருங்க. இதை எடப்பாடி பண்ணியிருந்தா இவங்க வானத்துக்கும் பூமிக்கும் குதிச்சிருப்பாங்க. ஜெயலலிதா பண்ணியிருந்தா தமிழ்நாடு பூரா உருண்டு புரண்டு ஆர்ப்பாட்டம் பண்ணியிருப்பாங்க. ஆனால் இவங்க பண்ணுறாங்க. இதை எதோட பொருத்தி பார்க்கணும்னா, ஒரு பக்கம் பெரியார் பெரியார் பெரியார்னு மூச்சுக்கு 300 தடவை சொல்லிட்டு இன்னொரு பக்கம் முருகனுக்கு காவடி தூக்குறீங்க, கவர்மெண்ட்டே ஃபங்க்ஷன் நடத்துனா இந்த அரசியலுக்கு இந்த மோசடிக்கு என்ன பெயர்? இதை நீங்கள் கடந்து போக சொல்கிறீங்களா? இது எப்படி நான் புரிஞ்சுக்கிறது?
இல்ல, இதுக்கு பெரிய இடைவெளி இருக்குன்னு நான் சொல்றேன். இது திமுகவை அடிக்கிறதுக்கும் இதற்கு சித்தாந்தத்தை சொன்ன பெரியாருடைய மொத்த பங்களிப்பையும் அடிக்கிறதுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்குன்ற.
அதைத்தான் நான் முதல்ல சொன்ன, நீங்கள் சரியாக காது கொடுக்கல. இந்த வெறுப்பு இன்னைக்கு பெரியார் மீது வந்திருக்கிற வெறுப்பு திமுக மேல இருக்க வெறுப்புன்ற. திமுக மேல இருக்க வெறுப்பு பெரியார் பக்கம் திரும்புது. பல விஷயங்கள்லையும் திமுக அரசன் மீது இருக்கக்கூடிய வெறுப்பு பெரியார் பக்கமும் சேர்ந்து திரும்புது. பெரியார் மீது பலருக்கும் அதிருப்தி இருக்குது, அதை மறந்துடாதீங்க. பேச பயந்துக்கிட்டு அமைதியாக இருக்காங்க. ஏன்னா இங்கே சூழ்நிலை அந்த மாதிரி. அது ஒருத்தர் யாராவது ஒருத்தர் கொளுத்தி போடுறாரு, அது பற்றிக்குது.
இல்ல, அது நியாயமான விஷயமான்னு பாருங்களேன். இப்ப கிறிஸ்தவர்கள் தப்பு பண்றாங்க, அதுக்காக ஜீசஸ திட்டுறது
எல்லா மதத்தை பற்றியும் தானே பெரியார் சொன்னார். கடவுளை நம்புபவன் முட்டாள், கடவுளை நம்புபவன் காட்டு மிராண்டி, கடவுளை ஒரு நிமிஷம், கடவுளை
சார். இவங்க ஃபாலோ பண்ணல, ஃபாலோ பண்ணாதவங்களை திட்டணுமா, அந்த கருத்து சொன்னவங்களை திட்டணுமா?
கேளுங்க, கடவுளை நம்புபவன் முட்டாள், கடவுளை பரப்புபவன் அயோக்கியன், கடவுளை கும்பிடுபவன் காட்டு மிராண்டின்னு சொன்னார்ல, அது ஒன்லி இந்துஸ்க்கு தானே பொருந்தது, கிறிஸ்தவனுக்கும் முஸ்லீமுக்கும் பொருந்தல. இந்த முரண்பாடை நீங்கள் இவ்வளோ நாள் கேட்காம இருந்தீங்க, இன்னைக்கு ஒருத்தன் கேட்க ஆரம்பிச்சிருக்கான். நீங்கள் வேற பிராக்டிசிங் கிறிஸ்டியன், ஏன் பெரியார் சொன்னது உங்களை காயப்படுத்தலை? ஏன் இன்னைக்கு நீங்கள் பெரியார் கொண்டு வந்து தூக்கி பிடிக்கிறீங்க?
அவர் என்ன அடிப்படையில சொன்னாரு?
இந்த வியாக்கியானம்லாம் இருக்கட்டும், கோல் போஸ்ட்டை மாத்துறீங்க, கோல் அப்படி சொல்லி சொன்னாரா?
அவர் சாதிய தீண்டாமை அதிகமா இருக்கு அப்படி
கோல் போஸ்ட்டை மாத்துறீங்க, உங்களுக்கு பொருந்தலையா அது? You are practising Christian, உங்களுக்கு பொருந்தலையா அது? உங்களுக்கு பொருந்தாமல் இருக்கலாம், அடுத்த தலைமுறை அதை கேள்வி கேட்க ஆரம்பிக்குது. அதுதான் அடுத்த தலைமுறை கிட்ட அது போகுது. நீ ஒரு பக்கம் நீங்கள் ஒன்று இருங்க, சில டிராபேக்ஸ் இல்லைங்க, இல்லை இல்லை, நீங்கள் குறைச்சி மதிப்பிடுறீங்க, குறைச்சி மதிப்பிடுறீங்க.
சில டிராபேக்ஸ் இருக்கு சார், சில டிமெரிட்ஸ் இருக்கு.
இது ஒரு காலகட்டம். 60 ஆண்டுகளா 70 ஆண்டுகளா இருந்த காலகட்டம் இப்போ மாற ஆரம்பிக்குது. எல்லாமே ஒரு சைக்கிள் தான்.
நீங்கள் சிரிக்க ஆரம்பிக்கிறீங்க. உங்களை குத்துலையா அது? பிலீவர்ஸ்னா எல்லாரும் தானே. உடனே கோல் போஸ்ட்டை மாத்துறீங்க, சாதிய கட்டமைப்பை சொன்னார் அப்படின்ட்டு.
நல்ல விஷயங்கள் எடுத்துரும். விஜய் அப்படி தானே பண்ணாரு. பெரியார் சொன்ன அந்த கடவுள் மறுப்பை கொள்கையில எங்களுக்கு உடன்பாடு இல்லை, மற்ற நல்ல விஷயங்கள் இருக்கு, அதை எடுத்துக்கிறோம்.
ஏன் இப்போ நான் கேட்குறேன், பெரியார் இப்போ கேளுங்க கேளுங்க, இப்போ பெரியார் விஷயத்தில் சீமான் ஒரு நல்லதோ கெட்டதோ ஒரு ஸ்டாண்ட் எடுத்து பேசுகிறாருங்க. ஏன் விஜய் அமைதியாக இருக்காரு? அது வந்து ஒரு டைம் பாம்புங்க. பெரியார் கையில் எடுக்க முடியாது நீங்கள். அதனால தான் கலைஞர் எடுக்கல.
ம்.
எல்லா இடத்துலையும் பெரியாருக்கு சிலை வச்ச கலைஞர் ஏன் அறிவாலயத்துக்குள்ளே வைக்கல?
ம்.
அறிவாலயத்துக்குள்ளே பெரியார் ஏன் கலைஞருக்கு சிலை வைக்கல? கடல் மாதிரி இடம் இருக்குது, 2 ஏக்கருக்கு மேலே. பெரிய ஆளுயர சிலை வேணாம், ஒரு சின்ன பஸ்ட்டு, தேங்காய் மூடி சைஸுக்கு மார்பளவு சிலை ஏன் வைக்கல? ஏன் அறிவாலயத்துக்குள்ளே பெரியாருக்கு அண்ணா கலைஞர் சிலை வைக்கல? ஏன் ஸ்டாலின் வைக்கல? இப்போ
ம்.
that's a complicated subject Marshal. ரொம்ப டிஃபெண்ட் பண்ணாதீங்க, மாட்டிப்பீங்க.
ம்.
கண்ணாடி வீட்டுக்குள்ளேருந்து கல் அடிக்கிறீங்க.
பட் இப்படியாக பெரியாருடைய அந்த முகம் சிதைக்கப்படுவது தமிழ்நாட்டுக்கு நல்லதா?
இல்லை இல்லை இல்லை, அவர் ஒன்றும் சிதைக்கெல்லாம் படலைங்க. அவர் உண்மையை எடுத்து சொல்றார்.
அப்படிதான் சிதைக்கப்படுது. பெரியார் மேல இருக்கிற அந்த குட் இம்ப்ரெஷனை இப்ப தலைகீழா மாத்துறாங்க.
இல்லை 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 இல்லை, இது அது பிம்ப இல்லைங்க, அது வந்து பிம்பமா இம்ப்ரெஷனான்றதை மக்கள் முடிவு செய்வாங்க. நீங்கள் யார் முடிவு செய்யறதுக்கு? ஆனால் பதுங்குறீங்கல்ல கேட்கும்போது, அது ஒன்லி ஹிந்துஸுக்கு தான் பொருந்தது, கிறிஸ்டியன்ஸுக்கும் முஸ்லீம்ஸுக்கும் ஏங்க பொருந்தலன்னு ஒரு சாதாரண எளிமையான கேள்வியை கேட்குறேன். ஏன் பதுங்குறீங்க? அதுக்கு உங்கள் பதில் வந்து சாதிய கட்டமைப்புன்றீங்க. கிறிஸ்தவத்தில் சாதிய கட்டமைப்பு இல்லையா?
கிறிஸ்தவத்தினுடைய பேஸ்ல இல்ல, டீச்சிங்ஸ்ல இல்ல.
இந்த கருத்தெல்லாம் வேணாம்.
அவர் டீச்சிங்ஸை தான் எடுத்திருக்காரு.
இது இந்த 1000 வியாக்கியானம் கொடுக்காதீங்க, நடைமுறையை பேசுங்க, நடைமுறையை பேசுங்க. இது என்ன போலித்தனன்றேன். நீங்கள் கும்பிடுவீங்க, உங்கள் மதத்தை பரப்புவீங்க. ஆனால் கும்பிடுறவனை வந்து முட்டாளு, காட்டு மிராண்டி, அயோக்கியன்னு சொன்னது உங்களுக்கு பொருந்தாது. அது ஒரு குறிப்பிட்ட மதத்துக்கு தான் பொருந்துன்ற ஆர்குமெண்ட் ரொம்ப நாள் ஓடாது. அது அது இன்னைக்கு கேள்விக்குறியாக்கப்படுது. நான் இன்னும் பெரிய அளவில் கூட போகல. ஸ்ரீரங்கம் வாசலில் இருக்க பெரியார் சிலையை கொண்டு போய் நாகூர் தர்காவில் வை, போய் வந்து வேளாங்கண்ணி கோயிலை வை. நான் கேட்கல, உங்கள் முடிவுக்கே விட்டுறேன். இந்த போலித்தனம் எத்தனை நாளைக்கு? அப்போ இதெல்லாம் இன்னைக்கு தேவையானா? யார் இதை ஆரம்பிச்சா? இதை ஆரம்பிச்சது யாரு கொஞ்சம் சொல்லுங்களேன். தப்பிச்செல்லாம் போக முடியாதுங்க. சிரிச்சுட்டு நம்மட்டு சிரிப்பு சிரிச்சுட்டு தப்பிச்சு போக முடியாது. கண்ணாடி வீட்டுக்குள்ள வந்து கல்லடிக்கிறீங்க.
ஹிஜாபுக்கு ஒரு பிரச்சனைன்றப்ப பெரியாரியர்கள் தான் வந்து நின்னாங்க அதிகமா களத்துல.
நான் இன்னொன்று சொல்லட்டுமா? அப்போ எல்லாரும் பெரியார்கள் மட்டும் இல்லை, இடதுசாரிகள் வந்து நின்னாங்க, பக்தி உள்ள இந்துக்கள் நின்னாங்க. எவ்வளோ பேர். இதுதான் தப்பு. எல்லாத்துக்கும் பெரிய பெரிய இருங்க இருங்க பெரிய இல்லை இல்லைங்க, நான் சொல்கிறத கேளுங்க.
பெரியாரியர்களும் நின்னார்கள். அவர்கள் அந்த இடத்துல அது மூட நம்பிக்கைன்ட்டு போடல, அடிப்படை உரிமைக்காக நின்னாங்க.
இது அது நின்று ஆகணும், வேற வழி இல்லை அவனுக்கு. அவர்களுக்கு வேறு வழி இல்லை. இதை கொண்டு வந்து நீங்கள் வந்து அவங்களுக்கான ஒரு மணிமகுடமாக சூட்டாதீங்க. பழுத்த ஆத்திகவாதிகள் பிராமணர்கள் நின்னாங்க ஹிஜாப்ல வந்து அந்த பெண்களுக்கான உரிமைக்கு. கர்நாடகாவில் கடவுள் நம்பிக்கை இல்லாத கம்யூனிஸ்டுகள் வந்து நின்னாங்க.
இதனால ஒரு தனி இதுதான் பிரச்சனையா? எங்க எது நடந்தாலும் பெரியாரு பெரியாரு பெரியாரு. நீங்க இன்னைக்கு அந்த பிம்பம் உடைக்கப்படுது, ஃபேஸ் பண்ணுங்க.
மதவாத சக்திகளுக்கு எதிராக தூக்கி பிடிக்கப்படுகிற ஒரு ஆயுதம் தற்பொழுதைய காலத்துல பெரியார் தான்.
மாற்று கருத்து இல்லை, அது ஒரு நம்பரை மட்டும் வச்சு அப்படிலாம் பேசாதீங்க, அது ரொம்ப அயோக்கியத்தனமானது.
இல்ல, நீங்க பரவலா பாக்குறீங்க,
அது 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 இல்லை, அது உங்கள் கருத்து, மறுக்க முடியலங்க கண்டிப்பாக.
இருக்குன்றதை நீங்க மறுக்க முடியாது.
அது மட்டுமே சொல்லாதீங்க.
இப்ப தூக்கி பிடிக்கிறாங்கன்றதான் சொல்றேன், அது மட்டுமே நான் சொல்லல,
இன்னும் சொல்ல போனோமா, இருங்க இல்லைங்க, இது முரண்பாடுகளின் மூட்டையான பேச்சு. இன்னைக்கு ஹிந்துத்வா தமிழ்நாட்டில் வளராமல் இருக்கிறதுக்கு காரணம் பெரும்பாலான இந்துக்கள் மதசார்பற்றவர்களாக இருப்பதால, பெரியாரால கிடையாது. பெரியாரும் இருந்தார், நான் ஒத்துக்கிறேன். பட் not only for இதில் கொண்டு வந்து நீ பெரியாரை முன்னால் நிறுத்தாத. அசைக்க முடியாத இறை நம்பிக்கை உள்ள இந்துக்கள், இம்மையிலும் மறுமையிலும் நம்பிக்கை உள்ள இந்துக்கள், பாவ புண்ணியத்தில் நம்பிக்கை உள்ள இந்துக்கள், ஒரு எறும்புக்கு கூட தீங்கு செய்யாத இந்துக்கள், பரிபூர்ணமாக இறைவனை நம்புகிற இந்துக்கள், அவரவர்கள் விருப்பத்தின்படி அது கிருஷ்ணனாகவோ பிள்ளையாராகவோ முருகனாகவோ கொண்டாடக்கூடிய இந்துக்கள், அடிப்படையில் மதசார்பற்றவர்கள். அவர்களால் இன்று இந்தியாவில் தமிழ்நாட்டுக்குள்ள பிஜேபி வளராமல் இருக்கு. அவங்க தான் முதுகெலும்பு. நீங்கள் சொல்லக்கூடிய பெரியாரிஸ்டுகளோ கம்யூனிஸ்டுகளோ அடிஷ்னல் ஃபேக்டர் தான், மறந்துடாதீங்க. இதை கொண்டு வந்து நீ தலைகீழ போடுற, பெரியாரால தான் இங்கே வராமல் இருக்குன்னு போது பச்சை பொய்யை நீ சொல்லும்போது இன்னைக்கு வந்து எதிர்வினை பேக்லாஷ் வருது. எவ்வளோ பேர் இன்னைக்கு எண்ணிக்கை அளவில் பார்த்தீங்கன்னா நாத்திகர்கள் அதிகமாக ஆத்திகர்கள் அதிகமாக தமிழ்நாட்டில்? ஒரே ஒரு கேள்வி நான் உங்களுக்கு கேட்குறேன், எண்ணிக்கை அளவில் நாத்திகர்கள் அதிகமாக ஆத்திகர்கள் அதிகமாக?
கடவுள் நம்பிக்கையாளர்கள் தான் அதிகம்.
இங்கே பிஜேபி காலை ஊன முடியல. சில ஆயிரம் பேர் இருப்பாங்க நாத்திகர்கள், நான் குறைச்ச மதிப்பில்லை அவங்கள, வித் ஆல் டியூ ரெஸ்பெக்ட், அவங்களுக்கு உரிய மரியாதை கொடுத்து தான் நான் இதை சொல்கிறேன். அவர்களால் இங்கே பிஜேபி கால் ஊனாமல் இருக்கா, அல்லது இறை நம்பிக்கை உள்ளவர்களால் கால் ஊனாமல் இருக்கா? இறை நம்பிக்கை உள்ளவர்களால் கால் ஊனாமல் இருக்கா? இதில் எங்கே வந்தார் பெரியார்? இந்த அயோக்கியத்தனமான பேச்சால தான் இன்னைக்கு சீமான் பேசும்போது இவ்வளவு தூரம் அதற்கு வந்து ஆதரவு கூடுது. அதனால வந்து பெரியார் மண், அதனால வந்து பிஜேபி கால் ஊன்றன மாதிரியான அயோக்கியத்தனமான பேச்சு இதெல்லாம். இங்கே இருக்கக்கூடிய ஒரு ஆவரேஜ் ஹிந்து அவன் வந்து அடிப்படையில் மதசார்பற்றவன். அவன் கும்பிட்டாலும் கும்பிடாட்டியும் அவர்கள் இயல்பிலேயே பிஜேபி ஒதுக்கி தள்ளுறாங்க, ஏற்றுக்க மாட்டேன்றாங்க. ஆகவே இந்த உண்மை நிலைமைக்கு மாறா நீ கொண்டு வந்து ஒரு விஷயத்தை முன்வைக்கிற, அது ரொம்ப நாள் ஓடாது. அதுதான் இன்னைக்கு வந்து நீங்கள் யதார்த்தத்துக்கு வாங்க. சில ஆயிரம் பேர் இருக்கக்கூடிய நாத்திகர்களை வச்சுக்கிட்டு கோடிக்கணக்கான மக்கள், நம்பிக்கை உள்ள மக்களை நீங்கள் தொடர்ந்து இழிவுபடுத்துவது என்பது இனி நடக்காது.
நிறைய விஷயங்களை பகிர்ந்து நன்றி சார்.
நன்றி சார்.